ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் அதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஹோஸ்ட் யார் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் ஏதாவது வந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குது பிக் பாஸில், அது என்ன மாதிரி வந்து கேட்டகரியில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். மூன்றாவது, பிக்பாஸ் 8 தமிழ் கைமாறிடுச்சு அப்படின்ற ஒரு அஃபீஷியலான தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன, அதை பற்றி நம்ம விவாதிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸாக போக போகிற இந்த சீசனில் எல்லாத்துக்கும் வந்து நம்ம விஜித் வியூ சார்பாக ஒரு எச்சரிக்கை மணி அப்படிங்கிறது நம்ம அடிக்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து டோட்டலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் 8 தமிழுக்கான ஹோஸ்ட் வந்து யார், விஜய் சேதுபதியா நயன்தாராவா அப்படின்ற மாதிரி டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்துருச்சு. நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க விஜய் சேதுபதி தான் அப்படின்ற மாதிரி. இது வரைக்குமே பிக் பாஸ் டீம் வந்து கன்ஃபியூஷன்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டான அப்டேட். ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஐலோகோ ரிவீல் ஆயிரும். மிஞ்சி போனால் ஆகஸ்ட் 19க்குள்ளே ஐலோகோ வந்துடும். ஆகஸ்ட் 25 முதல் ப்ரமோக்கான வெளியீடு இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த அப்டேட். ஓகேவா? ஆனால் இது வரைக்குமே எந்த ஒரு சீசன்லையும் இல்லாமல் இந்த டிலே எதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதியா நயன்தாராவா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாத்துக்கும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, விஜய் சேதுபதியோட டேர்ம்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு டேர்ம்ஸ் தான். ஒன்று வந்து கமல் சார் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் ஹோஸ்ட் பண்ணி அப்படியே நமக்கு வந்து கேரி த்ரூ பண்ணி கொடுத்துட்டாரு. That's fine. அடுத்து இந்த சனி ஞாயிறு எபிசோடில் நீங்களாக ஒரு விஷயம் வந்து பண்ணி ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ண சொல்லி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. என்னுடைய முடிவு தான் ஃபைனல் அப்படின்றதையும். ஏன்னா சர்வைவரில் அர்ஜுன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு மைக்கில் சொல்கிறது தான் சொல்ல சொல்கிறாங்க, நான் திங்க் பண்ணி ஒரு விஷயம் பேசினா கூட அது வந்து டெலிகாஸ்ட் ஆக மாட்டேது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் வெளிப்படையாக பேசியிருந்தார். ஹோஸ்ட்டுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது, அதுபடி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இரண்டு ஆர்டர்கள் பிறப்பித்துள்ளதாக நமக்கு கிடைத்த அப்டேட். ஓகேவா? ஸோ அதனால தான் delay in process. But 90% நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். ஆனால் நயன்தாரா ஒரு 10% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். பட் அவங்க கேட்குற தொகை அப்படிங்கிறது வந்து என்னம்மா உங்களுக்குலாம் அவ்வளோவா, அதுக்கெல்லாம் நீங்கள் ஒர்த்து இல்லை அப்படின்ற மாதிரி அப்படியே தட்டி விட்டு போயிடுவாங்க பிக் பாஸ் டீம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான தகவலின்படி டிஸ்னி ஹாட் ஸ்டாரும் ஜியோ சினிமாவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மெர்ஜ் ஆக போகுது. விஜய் டிவியும் அப்படியே வந்து மெர்ஜ் ஆக போகுது. ஏன்னா ஸ்டாரில் வந்து எல்லா தொலைக்காட்சிகளையும் ஜியோ வாங்கிட்டாங்க, அந்த டீலிங் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். எப்படி வடிவேலுக்கு வந்து ஒரு பேக்கரி டீலிங் வந்து முடிஞ்சிச்சோ அதே மாதிரி அவங்களுக்கும் டீலிங் முடிஞ்சிருச்சு. ஸோ 8 சீசன் வரைக்கும் பிக் பாஸ் 8 தமிழ் எண்டமால் ஷைன் படி அவங்களுடைய அக்ரிமெண்ட் படி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும். ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் என்னதான் வந்து கைமாறி இருந்தாலும் இந்த டைம் விஜய் டிவியில் தான் ஒளிபரப்பாகும். ஆனால் அடுத்த வருடம் இந்த நிகழ்ச்சி எண்டமால் ஷைன் வேறு டிவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்கன்னா அது வந்து அவங்க முடிவு பண்ணுறதுல இவங்களுக்கு கிடைக்கல, இல்லை ஜியோ சினிமாவை மாற்றி கலர்ஸில் போடலாம், இல்லை கலர் விஜய் அப்படின்ற மாதிரி வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதற்கு இவங்க சம்மதிக்கணும். அப்படி டிவி மாறினா கமல் சார் வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்படியா எதுவுமே இல்லை, ஒர்ஸ்ட் கேஸு. இந்த பிக் பாஸ் வந்து நல்ல ஒரு ரெவன்யூ ஷோ, பட் அது வந்து இந்த சீசனில் வந்து ஒரு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் எண்டமால் ஷைன் வந்து அக்ரிமெண்ட்டை கூட ரினியூ பண்ண மாட்டாங்க. அப்படியே வந்து இந்த ஷோவை வந்து பேக் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு எச்சரிக்கை தான். அடுத்தடுத்து ஏதாவது வந்து பொழப்ப பார்த்துக்கோங்கப்பா, பிள்ளை குட்டியை படிக்க வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அந்த பிக் பாஸ் நிறுத்துவதற்கான வாய்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சீசன்லேருந்து இருக்குது. ஈவன் இந்த ஷோ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல இந்த சீசனில் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரூமரா இல்லை வந்து உண்மையான தகவலா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபேக்டாக நம்ம வந்து பேசணும், கரெக்டான ஒரு பொசிஷன் நம்ம பேசணும் அப்படின்றதுனால இது உண்மைதான். கிட்டத்தட்ட ஷோ நல்லா இருந்தால் தான் அடுத்த வருஷம் அக்ரிமெண்ட் ரினியூ பண்ணி எந்த டிவி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணுவான், சரியா? அதே மாதிரி விஜய் டிவியோட பேரை இவங்க எப்படி மாற்ற போகிறாங்கன்னு தெரியல. இந்த வருஷம் கூட மாற்றுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்றதுனால நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா வாங்கிட்டாங்க, ஜியோ அம்பானி அவர்கள் வாங்கிவிட்டார் அப்படிங்கிறது தான் அஃபீஷியலான தகவல். ஸோ கைமாறி விட்டது பிக் பாஸ் 8 தமிழ் அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை அப்படின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, அடுத்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பேர் வந்து பிக் பாஸில் போயிட்டு வந்தவங்க நமக்கு வந்து பேசுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய ரிவ்யூ பார்த்துட்டு நிறைய பேர் சீசன் 1லேருந்தே வந்து நமக்கு வந்து காண்டாக்டில் இருக்காங்க. ஸோ அதில் நிறைய பேர் எப்படி வந்து இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட பேர் சொல்லாமல் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? முதல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சோஷியல் மீடியா இல்லை இதெல்லாம் வந்து பார்த்துட்டு முதல் நீங்கள் வந்து கேலிபரான ஒரு ஆளா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அடுத்து அதுக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும். ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் பிக் பாஸ் போய் என்னத்தை அறுத்து கிழிப்ப அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சர் சாப்பிட்றவன் எப்படி தப்பிப்பான்னு தெரில, அங்கே ஒழுங்கா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவானா இல்லை வாண்டடாக இவங்க வண்டியில் ஏறுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் முதல் ரவுண்டு அதுதான். அதில் ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்ல. இப்போ ஜிபி முத்தெல்லாம் போய் என்னது இது லைட்லாம் அமைத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி என்னத்தையாவது கேட்டு விட்டு சரி போ போய்த்தொலை உள்ளே போய் என்னத்தையா பெர்ஃபார்ம் பண்ணி தொலை அப்படின்ற மாதிரி ஒரு டேக் it for கிராண்டட்லேயும் வந்து சில பேர் அனுப்புவாங்க. அப்படி தான் மிச்சர் சாப்பிட்றாங்களா உள்ளே போகிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இது வந்து பேசிக்கான முதல் ரவுண்டு. அது முடிஞ்ச உடனே ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை அப்படியே போட்டு டக்கு டக்குன்னு ஆட்டிட்டு இது எத்தனை போயிட்டு வந்துச்சு இந்த சைடு எந்த சைடு அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அந்த லெவலுக்கு வந்து சைக்காலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேரக்டரை நீங்கள் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, உங்களுக்கு கோவம் வருமா வராதா, நீங்கள் சரக்கு அடிக்காமல் எவ்வளோ நாள் இருப்பீங்க, தம் அடிப்பீங்களா, எத்தனை தம் அடிப்பீங்க ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். உங்களுக்கு கோவம் வருமா, கோவம் வந்தால் எப்படி பூனை மாதிரி இருப்பீங்களா இல்லை சிங்கம் மாதிரி கத்துவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது. அடுத்து இந்த மெடிக்கல் டெஸ்ட்டு வரிசையாக வந்து எடுப்பாங்க. எப்படி இருக்குது, உனக்கு கொரோனா இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட் எடுத்து முடிச்சு விட்ருவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ், செலெக்ஷன் ப்ராசஸ். இது அனைத்துமே நீங்கள் தேறி முன்னேறி அப்படி போனீங்கன்னா உள்ளே வந்துட்டு பிக் பாஸ் கேமை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு இந்த வீடே பிடிக்கல, எனக்கு வந்து இங்கே விளையாட பிடிக்கல, என்னை வெளியே அனுப்புங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி மொதல் வாரத்திலே ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அவனை செவுலா பக்கம் ஒரு அரை அரைஞ்சி மூடிட்டு உக்காடுறான் மொன்னா நாயே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆடியன்ஸ் வந்து இனிமேல் வந்து கிராப் பண்ணிக்கணும். ஓகே, இவன் ஆட்டையே போடுறான், இவன் நடிக்கிறான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணிக்க தெரியும். ஸோ இந்த வெளியே குரூப் வச்சுட்டு வருவாங்க தெரியுமா, இந்த இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன் ஆக்சுவலாக என்னென்னா நாய்ஸ் அண்ட் கிரைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி பிஆர் பண்ணுறதா அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சரியா, அதான் who is the next chief மினிஸ்டர்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அர்ச்சனான்னு போட்டோம்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா போடுவாங்க. அந்த மாதிரியான பெருங்கூட்டம் அப்படியே செட் பண்ணி அவங்க கேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை கொடுத்து அதில் வந்து ஒருத்தனை போட்டு அடித்து இப்போ வந்து ஒருத்தன் மாட்டினான்னு வைங்க, இப்போ அர்ச்சனா உள்ளே இருக்காங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெய்டு வந்து செட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் உள்ளே போகிறேன்னு வைங்க, எனக்கு கூட சண்டை போடுறப்ப விஜித்தை பிடிச்சி இழுத்து மவனை இவெல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு வரிசையாக அடிப்பாங்க. கூட ஒருத்தன் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நேர்மையாக பார்க்குறவர் வந்து கீழே வந்து இல்லையே விஜித்தோடைய பாயிண்ட் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி அடித்தாலும் அவனே அடி, அந்த ஆடியன்ஸையும் போட்டு அடி அப்படின்ற மாதிரி அடிச்சு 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 காலி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இனிமேல் என்னுடைய ஒரு சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து வேல்யூ பண்ணி அவனுங்க எப்படி விளையாடுறானுங்க, வந்தோடனே இந்த கேம் விட்டு நான் போகிறேன், வீட்டை விட்டு போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுதாங்க, இல்லை நிறைய நடிச்சாங்க, எனக்கு இந்த வீடு செட் ஆகலை, எனக்கு வந்து பெண்கள்னாலே அலர்ஜி, எனக்கு ஆண்கள்லாம் அலர்ஜி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, இவன் நடிக்கிறான், இவன் இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரால் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறான் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க முத. அடுத்து இந்த பிக் பாஸ் உள்ளே போகிறவங்க எல்லாம் ஒரு எச்சரிக்கை. இப்போ வந்து ஏற்கனவே நான் சொன்னேன்ல, இப்போ அருண் அர்ச்சனா அந்த வழியில் வரதுனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணிட்டு வருவான். இன்னொரு சைடு ஃபெரினா அவங்களுடைய ஹஸ்பண்ட் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம், அவன் ஒரு செட் பண்ணியிருப்பா, ஆளுக்கு ஆளுக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மக்கள் நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் உள்ள எவன் கண்டென்ட்டுக்காக பண்ணுறான், எவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக பண்ணுறான் அப்படிங்கிறத கேட்டகரைஸ் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா நறுக்குன்னு போடுங்க. இந்த ட்விட்டரில் வந்து ஒருத்தன் கத்தினே இருக்கான், அப்புறம் சொம்படிக்கிற ரிவ்யூவர்ஸு இந்த மாதிரி அவன் தாண்டா என்னுடைய நாயகிடா அவளை பற்றி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அடிச்சுன்னு கிடப்பான். அவனெல்லாம் தூர போட்டு சரியா நீங்கள் உங்களுடைய மைண்ட் செட்டில் என்ன வருதோ அதை வந்து அப்படியே நியூட்ரலைஸ் பண்ணி அவங்களுக்கு இந்த வட்டம் ஓட்டை கேஷ் பண்ணுங்க. சரியா மவனே, கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் உள்ளே வர்றவனுக்கு சொல்லிக்கிறேன், விஜித்தும் சரி மற்ற ரிவ்யூவர்ஸும் சரி, சொம்படிக்கிற மாதிரி எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையில் இல்லை இந்த சீசனில். உள்ளே வந்து பிஆர் செட்டப் பண்ணி வந்தீங்கன்னு வையேன், ஒக்கா ஒக்கா உங்களை போட்டு உரிக்கிற உரியில மக்களுக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து எஜுகேட் பண்ணிடுவோம். ஏன்னா 2-3 சீசனாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேராக இருக்குது. அப்படின்றதுனால தயவு செய்து எல்லா கண்டஸ்டன்ஸும் ஃபேராக விளையாடுங்க. உள்ளே போய் உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லி அதில் உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ இம்ப்ரூவ்மெண்டேஷன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கப் அடிச்சிங்கன்னா நீங்கள் கில்லி, அப்படி இல்லைன்னா உங்களை சல்லி சல்லியாக போட்டு நொறுக்கிடுவேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இருங்க இருங்க இருங்க, க்ளோஸ் பண்ணுங்க. ப்ரொமோ ஷூட் எப்போ ரிலீஸ் ஆக போகுது, அடுத்து என்னென்னலாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதை பற்றி இப்போ சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே தெரியாது. அது தகவல் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye guys, thank you.